குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனி.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். இந்த நாள் உனக்கு இனிமையான நாளாக அமைய உன்னை வாழ்த்துகிறேன். நீ அமைதியாக இருக்க வேண்டும், உன்னுடைய மனம் அமைதி பெற வேண்டும் என்று நான் அடிக்கடி சொல்லி வருகிறேன். உனக்குள்ளாக ஒரு தன்னிறைவு என்பது ஒன்று இருந்தால் கண்டிப்பாக உனக்கு மனம் அமைதி கிடைக்கும். அமைதி எப்படி வரும்? வார்த்தைகள் உனக்கு அமைதியை உண்டாக்கினால் அதன் பெயர் மந்திரம். செயல்கள் அமைதியை உண்டாக்கினால் அதன் பெயர் தந்திரம். ஓசை அமைதியை உண்டாக்கினால் அதன் பெயர் இசை. பார்வை அமைதியை உண்டாக்கினால் அதன் பெயர் கடாட்சம். அமரும் நிலையின் அந்த அமர்கின்ற நிலை அமைதியை உருவாக்கினால் அதன் பெயர் யோகா. மனம் அமைதியை உருவாக்கினால் அதன் பெயர் தியானம். தியானம். சுவாசம் அமைதியை உருவாக்கினால் அதன் பெயர் பிராணாயாமம். சக்தி அமைதியை உருவாக்கினால் அதன் பெயர் குண்டலினி. இடம் அமைதியை தருமானால் அதன் பெயர் கோவில். உறவுகள் அமைதியை தருமானால் அதன் பெயர் குடும்பம். தன்னுடைய உணர்வை இழப்பது அமைதியை தருமானால் அதன் பெயர் அன்பு. இறையன்பில் தன்னை இழப்பது அமைதியை தருமானால் அதன் பெயர் பக்தி. இப்படி இப்படி ஏதாவது ஒன்றை இழந்து இன்னொன்றை நாம் பெறுகிறோம். நம்முடைய இந்த உலகத்திலே நாம் பெறுவது ஒரு பெரிய புண்ணியம். அந்த புண்ணியத்திற்கு நமக்கு தேவை பக்தி. அந்த பக்தி உனக்கு இருக்கிறது. அதனால்தான் உன்னோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய அன்பு பிள்ளை, என் செல்ல பிள்ளை நீ. அதற்காகத்தான் உனக்கு சொல்லியிருந்தேன். இந்த சொன்னவற்றை நீ புரிந்து கொண்டால் உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.